Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் கருப்பு சுண்டல் வச்சு மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் பட்டை, ஒரு பிரியாணியெல்லாம் கொஞ்சம் சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் மட்டும் போட்டிருக்கேன். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடணும். வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு நைஸாக நம்ம கட் பண்ணிக்கணும். வெங்காயத்தை சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். நல்லா நைஸாக கட் பண்ணிட்டு அதை போட்டு நம்ம நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் சின்ன தக்காளி சேர்த்துக்கணும். நான் சின்ன தக்காளி சேர்த்து நம்ம மசாலா போட போகிறோம். இது வந்து 1/4 கிலோ அளவு சுண்டல் இருக்கும். நம்ம அதனாலே ஊற வச்சுட்டு நான் குக்கரில் சேர்த்தேன், இல்லை பாத்திரத்தில் சேர்த்தா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் குக்கரில் சேர்த்து விசில் வச்சு எடுத்து வச்சுட்டேன். சின்ன தக்காளி போட்டு நல்லா அதே வதங்கணும். அதுவும் வதங்கி வரணும். அதுக்கு வந்து தேவையான கல்லுப்பு போட்டு நம்ம வதக்கிடணும். அதே மாதிரி சுண்டல் வேகும் போது கல்லுப்பு போட்டிருக்கோம், போட்டு வேக வைக்கணும். அப்பதான் சுண்டல்ல உப்பு சாரும். சுண்டலை நம்ம போட்டிருக்கோங்கிறதுனால இதுல நம்ம வந்து பார்த்து தான் நம்ம உப்பு போட்டுக்கணும். போட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம சுண்டலை சேர்த்துக்க வேண்டியதுதான். கருப்பு சுண்டல் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வெள்ளை சுண்டலுமே நல்லதுதான். எல்லாத்துலயுமே நம்மளுக்கு சத்து தான் இருக்கு. ஆனா கருப்பு வந்து எப்பவுமே கலரு டார்க்கா இருக்க எந்த ஒரு அரிசியிலையுமே சரி, நம்ம இந்த மாதிரி தானியங்களா இருந்தாலும் சரி, கடலை கொஞ்சம் பருப்பு வகையா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கருப்பு உளுந்து எப்படி சொல்றோமோ அதே மாதிரி மாப்பிள்ளை சம்பா அரிசி, கவுனி அரிசி, இந்த மாதிரி சொல்ற மாதிரி கருப்பு சுண்டலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கு அந்த தக்காளி வெங்காயம் வதங்கினாலும் நம்ம சுண்டலை இதில் சேர்த்துட்டு மசாலா சேர்த்துக்க போறோம். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நமக்கு நம்ம கிரேவி பதத்துக்கு கொண்டு வர போறோம். இதில் தேவைப்பட்டால் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, சீரகம் கசகசா வச்சு அரைச்சிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே போட்டாச்சு. இது நான் சொல்ல மறந்துட்டேன். தேங்காய் அதுவும் சேர்க்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி கம்மியாக தான் காரம் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. அந்த தண்ணி வத்தினாலே நம்மளுக்கு போதும், சூப்பராக இருக்கும். மூடி போட்டு மூடி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் தண்ணி வத்தணும்னா கடைசியில் மல்லித்தலை கருவேப்பிலை தூவி நம்ம இறக்கிடலாங்க. சூப்பரான சுண்டல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது சூப்பு, ரசம் எது வச்சு சாப்பிட்டாலுமே ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அதே மாதிரி ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நம்ம தேங்காய் இல்லைனாலும் பரவாயில்ல, தேங்காய் ஊற்றாம செஞ்சாலுமே டேஸ்ட் நல்லா இருக்கும். காரம் மட்டும் கரெக்டாக போடணும். அதிகமான காரம் போட்டுட்டா சாப்பிட முடியாது. இது வந்து கரெக்டான காரமாக இருந்தது, எனக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது. கடைசியில் கருவேப்பிலை தூவிட்டேங்க. தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இவ்வளோதாங்க இன்னைக்கு சிம்பிளான மெனு தான். இன்னைக்கு ரசம், நேற்று வச்ச சாம்பார் எல்லாமே இருக்கிறதுனால இந்த மாதிரி கிரேவி செஞ்சேன்.